Ranipettai மாவட்டத்திற்கு அமித்ஷா வருகை. சந்தான பாரதி புகைப்படத்துடன் போஸ்டர்கள். இதை வைத்து விதவிதமாக ஆர் எஸ் பாரதி கூறியது போல வேலை செய்யும் மீடியாக்கள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நான் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சார்ந்தவன் தான். இன்றைக்கு அரக்கோணம் தக்கோலத்தில் இருக்க C I S F central industrial security force முகாமிற்கு அமித்ஷா இருக்கார். ஏற்கனவே ராணிப்பேட்டை மாவட்ட போலீஸ் அவங்க ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க, ஆறாம் தேதி ஏழாம் தேதி அமித்ஷா வராரு, ட்ரோன்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்திலே பறக்க தடைலாம் பல விஷயங்கள் போலீஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அமித்ஷா வர்றதுக்கு ராணிப்பேட்டை பகுதியிலாம் நிறைய சோரட்டி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமித்ஷா இந்தியாவின் இரும்பு மனிதரே வருக வருக, நான் தமிழ் அதை வச்சுருக்கேன். இந்தியாவின் இரும்பு மனிதரே வருக வருகன் அருள்மொழின்றவங்க யாரோ பிஜேபியில் மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்காங்க, அவங்க பேரை போட்டிருக்கு. ஆனால் ரெண்டு ஃபோட்டோ சந்தான பாரதியை வைத்து. இது விஷயமா மீடியாவில் சோசியல் மீடியாலாம் ஹைப் வந்துடுது, எல்லாமே வேறு மாதிரி பேசின்னு இருக்காங்க. அது நமக்கு தெரியுமே, பிஜேபிக்காரங்களுக்கு யார் தலைவர்னே தெரியலன்னா போட்டிருந்தாங்க. ஏற்கனவே ஒரு தடவை சந்தான பாரதியே சொன்னாப்புல, பிஜேபிக்காரங்களுக்கு யார் தலைவர்னு தெரியல, என் ஃபோட்டோவெல்லாம் போட்டதாக திட்டிருந்தாங்க. ஆனால் பாலிமர் ஊடகத்துலேயும் புதிய தலைமுறையிலையும் தெளிவாக வந்தது, இந்த விஷயத்துக்கு அருள்மொழி தனக்கு தொடர்பு இல்லைன்னு மறுத்துருக்காங்க. அவங்க காவல் நிலையத்தில் புகார் அளிப்பேன்னு சொல்லியிருக்காங்கலாம். அவங்க காவல் நிலையத்தில் நேரத்துக்கு புகார் அளித்திருக்கலாம். ஆனால் பாலிமர்லேயும் புதிய தலைமுறையிலையும் அவர்களுடைய கருத்தையும் போட்டாங்க. ஆனால் தந்தி டிவி உள்ளிட்டவையெல்லாம் எப்படி, சன் நியூஸாவது சரி, அவங்க இப்படி தான் போடுவாங்க விடுங்க. நக்கீரன்லாம் நக்கீரன் சன் நியூஸு முரசொலிலாம் ஒரே மாதிரி. தந்தி டிவி ஏன் இப்படி பண்ணுது? நல்ல வேளை இன்னும் ஆனந்த விகடன்லாம் பார்க்கல, அவங்களும் ஒரு வேளை இப்படி போடலாம். தினமணிலையும் இதே மாதிரி போட்டிருந்தாங்க. ஏன் இந்த மாதிரி பத்திரிகைகள் இருக்காங்க? சப்போஸ் நான் அருள்மொழிகிட்டையும் கேட்டு பண்ணியிருக்கணும்ல. பாலிமரும் புதிய தலைமுறையும் பண்ணும்போது இவங்களுக்கு என்ன? ஆக மொத்தத்தில் ஆளுங்கட்சிக்கிடம் கிடைக்கும் விளம்பரத்திற்காக என்ன வேண்டுமானால் இது போன்று மா பதில் கருத்து போடாத ஊடகங்கள் செய்கின்றன என்று நம் கருத்தில் எடுத்துக்கொள்ளலாமா? இதை பார்க்கும் நேயர்கள் தங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.